எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.
இந்த காணொளியில மூன்றிலக்க எண்களின் எண் பெயர்களை விளையாட்டு முறையில மாணவர்கள் எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
வணக்கம் குழந்தைகளா. நம்ம போன ஆக்டிவிட்டில எதை பத்தி பார்த்தோம்? ஒற்றைய. ஓகே, அதுக்கு முந்தைய ஆக்டிவிட்டில எதை பத்தி பார்த்தோம்? என் பெயரை மோனிஷ்க்கு கிளாப் பண்ணுங்க. சூப்பரா சொல்லிட்டான் பாரு. Very good. என் பெயரை பொருத்தி விளையாண்டோம். எது வரையும் என் பெயரை பொருத்தி விளையாண்டோம்? எந்த சூப்பர். நிலாக்கு கிளாப் பண்ணுங்க. தொண்ணூத்தி ஒன்பது வரையும் உங்களுக்கு என் பெயர் தெரியும் இல்ல? இன்னொரு விளையாட்டு கூட விளையாண்டோம், நூறு இருநூறுன்னு விளையாண்டோமா? நூறு இருநூறுன்னு எது வரையும் விளையாண்டோம்? தொள்ளாயிரம் வரையும் பொருத்தி விளையாண்டோம். சூப்பர், அழகா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப மிஸ் ஒரு எண் எழுதுறேன், அந்த எண்ணோட எண் பெயரை வந்து எழுதணும் போர்டுல. யார் வரீங்க? எல்லாரும் வருவீங்களா? ஓகே, நிலா வாங்க. இது என்ன எண்? என்ன எண்மா? என்னுடைய என் பெயரை எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதுங்க பாப்போம். ஆ, சூப்பர்மா. நிலா கரெக்டா எழுதிருக்காளா? கிளாப் பண்ணுங்க. இந்த எண் பெயரை எல்லாம் சேர்ந்து ஒரு முறை சொல்லலாமா? சொல்லுங்க பாப்போம்.
சூப்பர்மா, பிளேஸ்க்கு போங்க. ஓகே, இப்ப நம்ம இன்னொரு எண்ணோட எண் பெயர் எழுதலாமா? யார் வரீங்க? எல்லாரும் சூப்பர். ஹரிஷ் வாங்க. இது என்ன எண் ஹரிஷ் சொல்லுங்க? இது
அறுபத்து மூன்று.
அறுபத்து.
மூன்று.
சூப்பர், கரெக்டா? ஓகேமா, என் பெயர் எழுதுங்க பாப்போம். சொல்லிட்டே எழுதுங்க என்ன? ஹரிஷ் கரெக்டா எழுதுனா? கிளாப் பண்ணுங்க. இந்த எண் பெயரை சொல்லுங்க பாப்போம். அறுபத்து மூன்று. வெரி குட்மா, பிளேஸ்க்கு போங்க. இப்ப இன்னொரு எண் யார் வரீங்க? விஷ்ணு வாங்க. விஷ்ணு, இது என்ன எண் சொல்லுங்க பாப்போம்.
நானூறு.
கரெக்டா? ஓகேமா, நானூறு. என் பெயர் எழுதுங்க பாப்போம். சூப்பர்மா, பிளேஸ் போங்க. இது என்ன எண் சொல்லுங்க பாப்போம். ஐநூற்று நாற்பத்து ஆறு. ஓகேவா? இது என்ன எண்? ஐநூத்தி சொல்லாதீங்க, ஐநூற்று சொல்லுங்க. வெரி குட்மா. இந்த எண்ணோட விரிவாக்க முறையை யார் எழுதுறீங்க? ஹேமா வாங்க. ஐநூற்று நாற்பத்தி ஆறோட விரிவாக்க முறை எழுதுங்க பாப்போம். கரெக்டா? கிளாப் பண்ணுங்க. இந்த எண்களை சொல்லுங்க பாப்போம். கூட்டல் கூட்டல். சூப்பர், சேர்த்து சொல்லுங்க பாப்போம். வெரி குட்மா, சூப்பர். பிளேஸ் போங்க. ராகுல் வாங்க. இந்த எண்கள் என்னன்னு சொல்லணும், ஓகேவா? ராகுல், இந்த எண்களை சேர்த்து சொல்லுங்க பாப்போம்.
முன்னூத்தி எண்பத்தி ஏழு.
கரெக்டா? சூப்பர்மா, எழுதிருங்க பாப்போம். கரெக்டா? இந்த எண்களை சொல்லுங்க பாப்போம். கூட்டல் கூட்டல் சேர்த்து சொன்னா சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. Very good. இப்ப நாம எண் பெயர் விளையாட்டு விளையாட போறோம், ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம குரூப்பா பிரிஞ்சுக்கலாம். மிஸ் இதுல கார்டு வச்சிருக்கேன், ஆளுக்கு ஒரு ஒரு கார்டு எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஓகே, ஒரு கார்டு எடுத்துட்டு அப்படியே பாஸ் பண்ணுங்க.
ஆளுக்கு ஒரு கார்டு எடுத்தாச்சா? ஓகே. எண்கள்லாம் ஒரு குரூப், எண் பெயர்ல ஒரு குரூப். ஓகேவா? நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகேமா, குரூப்பா பிரிஞ்சுக்கலாமா? எழுந்துருங்க பாப்போம். ரெண்டு குரூப்பா பிரிஞ்சாச்சா? சூப்பர்மா. நீங்க எண்கள் எடுத்தனால நீங்க என்ன குரூப்? ஓகே. நீங்க எண் பெயர் எடுத்தனால நீங்க ஓகேமா, சூப்பர். இப்ப இந்த எண் பெயர் விளையாட்டை எப்படி விளையாடணும்னு மிஸ் சொல்றேன், கவனிங்க. ஓகேவா? இப்ப உதாரணமா நானூற்று பதினைந்து அப்படின்னு ஒரு எண் சொல்றேன்னு நினைச்சுக்கோங்க. மிஸ் அந்த எண்ணை எழுதுனேன்னா நீங்க எண்கள் குரூப் என்ன செய்யணும்னா நூறுகள்ல நானூறு அப்படின்னு எடுத்து வைக்கணும், பத்துகள்ல பத்து, ஒன்றுகள்ல ஐந்து. ஓகேவா? நானூற்று பதினைந்து எடுத்து வைக்கணும். எண் பெயர் குரூப் என்ன பண்ணணும்னா அதே எண்களுக்குரிய எண் பெயரை, ஓகேவா, நூறுகள்ல நானூறு அப்படின்னு போட்டிருக்கோம், அந்த எண் பெயர் அட்டையை எடுத்து வைக்கணும். ஓகேவா? பத்துகள்ல பத்து அப்படின்ற எண் பெயர் அட்டையை எடுத்து வைக்கணும். ஒன்றுகள்ல என்ன வைப்பீங்க? ஐந்துன்ற எண் பெயர் அட்டையை எடுத்து வைக்கணும். ஓகேவா? புரிஞ்சிச்சா? இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்க எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அந்த எண் பெயரை எப்படி சேர்த்து எழுதுறதுன்னு மிஸ் எழுதி காமிப்பேன். ஓகேவா? அதே மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரா வந்து எழுதணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? எண்கள் குரூப்ல இருந்து ஒருத்தர் வாங்க. நீ வாங்கம்மா, நீங்க வாங்க. இரு ஒரு நிமிஷம். எண் பெயர் குரூப்ல ஒருத்தர் யார் வரீங்க? மோனிஷ் வாங்க. ஓகே மிஸ், இப்போ ஒரு எண் எழுதுவேன். அந்த எண்கள் கேட்ட எண் அட்டையில இருந்து நீங்க எடுத்து வைக்கணும். நீங்க எண் பெயர்ல எடுத்து வைக்கணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்க நடுவுல உட்காருங்க பாப்போம். உட்காருங்க. நீங்க உங்க பத்துகளுக்கு நேரம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஓகேவா? மிஸ் ஒரு எண் எழுதுறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. இது என்ன எண் சொல்லுங்க பாப்போம். முன்னூற்று ஐம்பத்து ஏழு. ஓகே. எண்கள் குரூப்ல இருந்து எடுத்து வைங்க பாப்போம். இதோட எண்கள் அட்டைய நூறுகள்ல பத்துகள்ல எண் பெயர் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்க. முன்னூறு ஐம்பது ஏழு. நூறுகள்ல என்ன வரும், பத்துகள்ல என்ன வரும் கவனமா. சூப்பர்மா, சூப்பரா. ஆ கவனமா கவனமா. சூப்பர் சூப்பர், வெரி குட்மா, வெரி குட்மா. ஓகேடா, ஒன்றுகள் எடுத்து வச்சாச்சுமா, பத்துகளுக்கு போ.
பத்துகள்ல சூப்பர்மா. ஆதீஷ் சூப்பரா எடுத்து வச்சுட்ட. குட். மோனிஷ் எடுத்து வைங்க. பத்துகள்ல என்னம்மா எடுத்து வைக்கணும் பாரு. ஐந்து. ஐந்து பத்துகள் ஐம்பது. ஐந்து பத்துகள் ஐம்பது. மோனிஷ் ஸ்டார்ட் பண்ணுங்க. நூறுகள்ல முன்னூறு. வெரி குட். மோனிஷ் எடுத்து வச்சுட்டானா? சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ரெண்டு பேருமே சூப்பரா எடுத்து வச்சிட்டீங்க. மோனிஷ், இப்ப நீங்க எடுத்து வச்ச அந்த எண் பெயர் அட்டைய மிஸ்ட் கொண்டு வந்து கொடுங்க. முன்னூறு ஐம்பது ஏழு கொண்டு வாங்க. மோனிஷ் கரெக்டா எடுத்து காமிச்சிட்டானா? சூப்பர்மா. முன்னூறு ஐம்பது ஏழு. இந்த எண் பெயரை எழுதும் பொழுது எப்படி எழுதணும்னா முன்னூற்று ஐம்பத்து ஏழு. எப்படி எழுதணும்? முன்னூறு ஐம்பது ஏழுன்னு அப்படியே எழுதலாமா? எழுதக்கூடாது. ஓகேவா? முன்னூற்று ஐம்பத்து ஏழு. இந்த முன்னூறு அப்படின்றது முன்னூற்று, மு இன் நூ இற்று முன்னூற்று. ஓகேவா? நூறுகள்லாம் எழுதும் பொழுது நூறுன்னு வரும் பொழுது நூற்று, இருநூறுன்னு வரும்போது எப்படி எழுதணும்? சூப்பர். முன்னூறுன்னு வரும் பொழுது, நானூறுன்னு வரும் பொழுது சூப்பர். ஐநூறுன்னு வரும் பொழுது, அறுநூறுன்னு வரும் பொழுது, எழுநூறுன்னு வரும் பொழுது சூப்பர்மா. எண்ணூறுன்னு வரும் பொழுது அப்படின்னு எழுதணும். தொள்ளாயிரம்னு வரும் பொழுது மட்டும் தொள்ளாயிரத்து அப்படின்னு எழுதணும். ஓகேவா? தொள்ளாயிரம் வரும்போது எப்படி எழுதணும்? சூப்பர். இதே மாதிரி நூறுகள்ல வரும்போது நூற்று அப்படின்னு எழுதிட்டே வருவீங்க. தொள்ளாயிரம்னு வரும்பொழுது தொள்ளாயிரத்துன்னு எழுதணும். ஓகேவா? என் பெயர்ல எழுதும் போது இதே மாதிரி எழுதணும். அடுத்து அடுத்ததா என்ன எடுத்துட்டு வந்து கொடுத்தா மோனிஷ்? ஐம்பது. ஐம்பதை எப்படி எழுதணும்னா ஐம்பத்து. எப்படி எழுதணும்? நூற்றெல்லாம் நூற்று, நூறுகள்ல வரும்போது நூற்றுன்னு எழுதணும். ஐம்பது இந்த பத்துகள்ல வரும்போது ஐம்பத்து, இருபத்து அப்படின்னு எழுதணும். ஓகேவா? பத்து. இருபதுன்னு வரும்போது இருபத்து, முப்பதுன்னு வரும்பொழுது சூப்பர். நாற்பதுன்னு வரும்பொழுது, ஐம்பதுன்னு வரும் பொழுது அறுபதுன்னு வரும் பொழுது, எழுபதுன்னு வரும்போது, எண்பதுன்னு வரும் பொழுது, தொண்ணூறுன்னு வரும் பொழுது தொண்ணூற்று அப்படின்னு எழுதணும். தொண்ணூறுன்னு வரும்போது அப்படின்னு எழுதணும். ஓகேவா? இப்ப நம்மளுக்கு மோனிஷ் என்ன எடுத்துட்டு வந்து காமிச்சான்? இத இப்ப எப்படி எழுதணும்னு சொல்லுங்க பாப்போம். சூப்பர். இத இந்த ஐம்பதை இப்ப எப்படி எழுதணும்? சூப்பர்மா, வெரி குட். சொல்லுங்க பாப்போம். ஐம்பத்து. ஐ இம் சூப்பர். ப ஆ முன்னூற்று ஐம்பத்து ஏழு அப்படி எழுதிடலாமா? ஓகேமா, முன்னூற்று ஐம்பத்து ஏழு. ஓகேவா? இதே மாதிரி அடுத்த எண்களை மிஸ் எடுக்க சொல்லுவேன், நீங்க வந்து எழுதணும் என் பெயர். ஓகேவா? ஓகே. மோனிஷ், நீங்க என்ன பண்றீங்க? ஒன்றுகள்ல பத்துகள்ல உங்க கார்டை வச்சுட்டு போயிடுங்க. ஆதேஷ், நீங்களும் உங்க கார்டை எடுத்து வச்சுட்டு போயிடுங்க. உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க. சூப்பர்மா. ஓகே, இப்ப அடுத்து எண்கள் குரூப்ல இருந்து யார் வரீங்க? நீங்க வாங்க, யாழினி வாங்க. என் பேர் குரூப்ல இருந்து யார் வரீங்க? சூப்பர், கௌரி சங்கர் வாங்க. மிஸ் இப்ப ஒரு எண் எழுதுவேன், அந்த எண்ணுக்கேற்ப விரிவாக்க முறையில எடுத்து வைக்க போறீங்க. ஓகேவா? ஓகே. இது என்ன எண்? எழுநூற்று பனிரெண்டு. எடுத்து வைங்க பாப்போம். யாழினி எடுத்து வச்சாச்சா? சூப்பர்மா. கௌரி சங்கர் எடுத்தாச்சு. ஓகே, சூப்பர், அழகா எடுத்து வச்சிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க. சூப்பர். கௌரி சங்கர், உங்களோட எண் பெயரட்டை எடுத்துட்டு வாங்க பாப்போம். நீங்க எடுத்து வச்சத. எழுநூறு பத்து இரண்டு வாங்க. இப்ப எழுநூறு பத்து இரண்டு இத சேர்த்து எழுதும் போது எப்படி எழுதணும் கௌரி சங்கர்?
எழுநூற்று ப- பனிரெண்டு.
சூப்பர்மா, கரெக்டா? கிளாப் பண்ணுங்க. எழுதுங்க பாப்போம். சொல்லிட்டே எழுதுங்க என்ன?
ஏ
ஆ
லு
சூப்பர்மா,
நூ.
Very good.
இன் ம் சூப்பரா கிளாப் பண்ணுங்கம்மா கௌரி சங்கருக்கு. Very good Gowri Shankar, super. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஒன்றுகள் பத்துகள் நூறுகள்ல உங்க அட்டையை எடுத்து வச்சிருங்க. ஓகேவா? யாழினி நீங்களும் எடுத்து வச்சிருங்க. அடுத்து எண்கள் குரூப்ல இருந்து யார் வரீங்க? கௌதம் வாங்க. சூப்பர். என் பேர் குரூப்ல எல்லாரும் வரீங்களா? தரண்யா வாங்க. ஓகே, ரெடியா இருக்கிறீங்களா? இது என்ன எண்? சூப்பர்மா. கௌதம் எண்கள்ல இதோட விரிவாக்க முறையில் எடுத்து வைக்க போறீங்க. தரண்யா என் பேர்ல எடுத்து வைக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர். தரண்யா கரெக்டா எடுத்து வச்சிட்டாங்களா? கௌதம் கரெக்டா எடுத்து வச்சிட்டானா? கிளாப் பண்ணுங்க. சூப்பர்மா. தரண்யா என் பேரை கொண்டு வாங்க, உங்க கார்டை கொண்டு வாங்க. சூப்பர். இப்ப இதை எப்படி எழுத போறோம்னு நீங்க தான் சொல்ல போறீங்க, சரியா? எப்படி எழுத போறோம் சொல்லுங்க பாப்போம். இருநூறு இருபது நான்குன்னு இருக்கு. இதை எப்படி எழுத போறீங்க?
இருநூற்று இருபத்தி நான்கு.
கரெக்டா? சூப்பர்மா, எழுதுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க என் பேர் குரூப் வரும்போது நீங்க எழுதணும். ஓகேவா? ஓகேவா? ஓகே. இருபத்து இந்த கேம் முடிஞ்ச உடனே நம்ம குரூப் மாத்தி விளையாடலாம். ஓகேவா? சொல்லிட்டே எழுதுங்கம்மா. நல்லா கவனிங்க எழுதுறத. கரெக்டா? சூப்பர். தரண்யாக்கு கிளாப் பண்ணுங்க. ஓகேம்மா, சூப்பர்மா. இந்த என் பேரை சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். இருநூற்று. சூப்பர்மா. தரண்யா கார்டை வச்சிருங்க பாப்போம். எல்லாரும் என் பேர் எழுத கத்துக்கிட்டீங்களா? எந்த எண்கள் கொடுத்தாலும் எழுதுவீங்க, ஆமா தானே? சூப்பர்மா. இப்ப நாம பயிற்சி நூல்ல கணக்கு செய்யலாமா? உங்க உங்க பயிற்சி நூலை எடுங்க பாப்போம்.
எண்ணூற்று முப்பத்து, சரியா? இங்க முப்பத்து ஆறு. ஓகேவா? வெரி குட், சூப்பர்மா, அழகா முடிச்சிட்டீங்க. பத்துகள் ஒன்றுகள், ஏழு பத்துகள் ஒரு ஒன்றுகள். இதே மாதிரி இங்க என்ன வரும்போது, கீழே வரும்போது எட்டு பத்துகள், ஒன்றுகள் எதுவும் இருக்கா? இல்ல, ஜீரோ ஒன்றுகள். அப்ப எண்பது. சூப்பரா செஞ்சுட்டீங்க, வெரி குட். எழுதுங்க. சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா செஞ்சீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு விளையாண்ட இந்த விளையாட்டு பிடிச்சிருந்ததா எல்லாருக்கும்? ஓகேம்மா, எண் பெயர்களை எது வரையும் எழுத கத்துக்கிட்டோம் நம்ம? எது வரையும்? சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் நல்லா எழுதுவீங்களா? நம்ம எண்களை எண் பெயர்ல சேர்த்து எழுதும் பொழுது நூறு இருநூறுன்னு வரதெல்லாம் எப்படி எழுதுவோம்? நூற்று இருநூற்று அப்படின்னு எழுதணும். ஓகேவா? இதே பத்துகள்ல வர இருபது முப்பதுன்னு வரும். அதை எப்படி எழுதணும்? இருபத்து, அப்புறம் அப்படின்னு வரும். ஓகேவா? சூப்பரா சொல்றீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. எண்கள் கொடுத்து எண் பெயர் எழுத சொன்னா எழுதுவீங்களா? சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா செஞ்சீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. Thank you.
மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிச்சு ஆசிரியர் இந்த செயல்பாட்டை மேற்கொண்டதை பார்த்தோம். முன்னர் கற்றதை நினைவுபடுத்தி செயல்பாட்டை மேற்கொண்டது கற்றலை எளிமைப்படுத்தும் விதமா அமைஞ்சிருந்தது. மாணவர்கள் தாங்களாகவே எண்ணட்டைகளையும் எண் பெயர் அட்டைகளையும் எடுத்து வைத்து இந்த செயல்பாட்டை செய்யும் பொழுது கற்றல்ல சரியான புரிதல் ஏற்பட்டது. மாணவர்கள் பயிற்சி நூல் செயல்பாடுகளை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் ஆசிரியர் உடனுக்குடன் சரி செய்யறாங்க.
இதே மாதிரி நாமளும் நம்ம வகுப்பறையில முன்னர் கற்றதை நினைவுபடுத்தி செயல்பாடுகளை மேற்கொண்டு கற்றலை எளிமையாக்குவோம். நன்றி.